அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கு வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். எல்லாருமே கேட்ட ஒரு வீடியோ தான், எப்படி அவன் இல்லாமல் எப்படி ப்ரௌனி செய்கிற, அதோட வந்து பட்டர் ஆட் பண்ணி செய்கிற ப்ரௌனி ரெசிபி போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் தான் இந்த ப்ரௌனி டப் ரெசிபியை ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஒன்றொன்றா எப்படி செய்கிறேன்றது ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ தான் புதுசாக வீடியோ பார்க்குறேன்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் எல்லாத்துக்கும் வேண்டிய அளவில் நான் வந்து ரிப்ளை தாரேன். இந்த ப்ரௌனி டப் எனக்கு ஆர்டர் ஒன்று வந்துருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த ரெண்டு ப்ரௌனி டப் கேட்டிருந்தாங்க. ரெண்டு ப்ரௌனி டப் நான் கொடுக்க வேணும். அதுக்கு தான் இந்த வீடியோவை வந்து எடுத்திருந்தேன். அதோட வந்து நீங்களும் கேட்டதுக்காக உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். chocolate fudge brownie செய்கிறதுக்கு நான் மூணு பவுல் எடுத்திருக்கிறேன். ஒரு பவுலில் கொக்கோ பவுடர், மற்ற பவுலில் குக்கிங் சாக்லேட், அதோடு வந்து இன்னொரு பவுலில் பட்டர் எடுத்திருக்கிறேன். நீங்கள் குக்கிங் சாக்லேட் இல்லாட்டி மில்க் சாக்லேட் கூட எடுத்துக்கொள்ளலும். குக்கிங் சாக்லேட் நான் சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்திருக்கிறேன். இது கூடவே வந்து நான் ரெண்டு எக் எடுத்திருக்கிறேன், ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கிறேன். இது வந்து வெனிலா, வெனிலா ஒரு டீஸ்பூன் எடுத்தால் போதும். அதோடு வந்து ஒயிட் சுகர் எடுத்திருக்கிறேன். இப்போ இதோட இன்னொரு பவுலில் நான் மாவு எடுத்திருக்கிறேன். அதோட வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் பவுடர் இந்த மாதிரி லெவல் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் இந்த மாவில் போட்டுட்டு இதை வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இது வந்து ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு லேசாக அரிக்கட்டும்னு தான் இதை ஒரு ஒரு இதாக காட்டுறேன் நான் வந்து. அதோட வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் தெளிவாகவே இது என்ன என்ன வேணும்ன்றதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அளவெல்லாம் சொல்கிறேன். இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்து அதில் வந்து பட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் நேரத்தோடு எடுத்து வச்சதை நான் மூணையும் நான் வந்து இதில் சேர்க்குறேன். பட்டர், அதோட குக்கிங் சாக்லேட், அதோட வந்து கொக்கோ பவுடர், இது மூணையும் சேர்த்துட்டு இதை வந்து நாங்கள் நல்லா டபுள் பாயில் பண்ணிக்கொள்ள வேணும். உங்களுக்கு மைக்ரோவேவ் இருந்துச்சுன்னா அதில் போட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சட்டியை வச்சுட்டு அதில் வந்து சுடு தண்ணியை ஊற்றி இதுக்கு மேலே இந்த பவுலை வச்சு, பவுல் வந்து நல்லா நாங்கள் அவன்லலாம் போட்டு பேக் பண்ண வேண்டிய மாதிரியான ஒரு நல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. சுடு தண்ணிக்கெல்லாம் உரத்து கொடுக்குற மாதிரி ஒரு பவுல் வேணும். இந்த மாதிரி பவுலை வச்சு இதில் வந்து இதை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பட்டரையும் கொக்கோ பவுடரையும் அதோட வந்து குக்கிங் சாக்லேட்டையும் மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட லம்ப்ஸ் இல்லாமல் எல்லாமே மெல்ட் பண்ணி இதை ஒரு ஓரமாக கொஞ்சம் ஆறட்டும், ஆற வச்சுக்கொள்ள வேணும்.
அடுத்தது இன்னொரு லார்ஜ் பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் வந்து முட்டை ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட வந்து ப்ரௌன் சுகர் ஒயிட் சுகர் ரெண்டையுமே சேர்த்து இது வந்து நல்லா விஸ்க் பண்ணிக்கொள்ள வேணும். இதோட வந்து வெனிலாவையும் சேர்த்துக்கொள்ள வேணும். வெனிலாவையும் சேர்த்துட்டு இது வந்து நல்லா விஸ்க் பண்ண வேணும். கொஞ்சம் கூட சீனி வந்து நல்லாவே கரைய வேணும். கொஞ்சம் கூட சுகர் இருக்கவே படாது. இது நல்லா கரைச்சி கொள்ள வேணும். அதுக்கு வந்து ஒரு பீட்டரை வச்சு கூட இதை உங்களுக்கு பீட் பண்ணிக்கொள்ள இயலும். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி விஸ்கை வச்சு நல்லாவே இதை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை விஸ்க் பண்ணக்குள்ள கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். சுகர் வந்து நல்லாவே மெல்ட்டாகவே இருக்க வேணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே பீட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி விஸ்க் பண்ணிக்கோங்க. நல்லாவே சுகர் மெல்ட்டாகவே இந்த மாதிரி நல்லா க்ரீமி டெக்ஸ்சரில் எங்களுக்கு கிடைக்க வேணும். இப்போ வந்து ஒரு பெரிய சட்டி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நான் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். தூள் உப்பு தான் இது. தூள் உப்பு ஒரு பேக்கெட்டை நான் சேர்க்குறேன். இதை வந்து சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் மூடிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வந்து கொஞ்சம் சூடாக்கி கொள்ள வேணும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. இப்போ பாருங்கள், சுகர் நல்லாவே மெல்ட் ஆகிருச்சு. இப்போ நாங்கள் இதுக்கு ஏற்கனவே நாங்கள் டபுள் பாயில் பண்ணி கொஞ்சம் ஆறுறதுக்கு எடுத்து வச்சோமே அந்த மிக்சரை வந்து இதில் சேர்க்குற. இதில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் டபுள் பாயில் பண்ணி நேரத்தோடு எடுத்து ஒரு சைடில் வச்சனால இது வந்து இப்போ நல்லா ஆறிடுச்சு. நீங்கள் நல்லா ஆறின பிறகு தான் இதில் சேர்க்க வேணும். ஏன்னா எக் வந்து இல்லாட்டி வெந்துடும் சூடாக சேர்த்தோண்டா. அதனால ஆற வச்சுட்டு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து ஓவனில் ப்ரீ ஹீட் ஆகிறதுக்கு பத்து நிமிஷம் போட்டு வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் நான் சட்டியில் உப்பை போட்டு கொஞ்சம் சூடாக வச்சிக்கிறேன். பாருங்கள், இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் இதுக்கு பேக்கிங் பவுடரும் மாவையும் சேர்த்து வச்சோமே அதை வந்து இதில் ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நல்லா இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ வந்து பேக்கிங் பவுடரும் சேர்ந்து எங்களுக்கு நல்லாவே இதாக வரும். பேக்கிங் பவுடர் வந்து நல்லா ஆக்டிவ் ஆகும் மாவோட. அதனால தான் நாங்கள் சலிச்சு எடுக்கிறோம். இப்போ வந்து ஸ்பெச்சுலாவை வச்சு இதை மெதுவாக தான் நீங்கள் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக ஃபோல்ட் பண்ணி எடுங்க. மிச்சம் பீட் பண்ண இல்லாட்டி விஸ்க் பண்ணவோ வானா, ஒரு ஸ்பூனை வச்சு சரி இல்லாட்டி ஸ்பெச்சுலா வச்சு இந்த மாதிரி மெதுவாக நீங்கள் விளங்காமல் கொஞ்சம் இது இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எங்களோட ப்ரௌனி பேட்டர் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் ட்ரே நான் பேக் பண்ணுறதுக்காக பார்ச்மெண்ட் பேப்பரை போட்டு நான் ரெடி பண்ணி வச்சிக்கிறேன். இதை வந்து நேரத்தோடய நீங்கள் பேக்கிங் ட்ரேயை ரெடி பண்ணி கொண்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இது வந்து அரை கிலோ பேக் பண்ணுற ப்ரௌனி பேக்கிங் ட்ரே தான் இது. நான் ப்ரௌனி வந்து இதிலே தான் பேக் பண்ணுறேன். இது வந்து நீட்டம் பார்த்திங்கன்னா நைன் இன்ச் தான் வருது. இதில் தான் நான் வந்து எப்பயுமே ப்ரௌனி வந்து அரை கிலோ பேக் பண்ணுறேன்னா இந்த மாதிரி ஒரு மிச்சம் அகலம் இல்லாத பேக்கிங் ட்ரே வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து எங்களுக்கு கணக்கான சைஸில் எங்களுக்கு பொங்கி வந்திருக்கும். இப்போ நாங்கள் இந்த ப்ரௌனி பேட்டரை வந்து இதில் நான் சேர்த்துக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே சேனலில் ப்ரௌனி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அவனில் எப்படி செய்கிறாண்டு. அதோடு வந்து பட்டர் போடாமல் நான் வெஜிடபிள் ஆயில் போட்டு எப்படி செய்கிறேன்ட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலாட்டி அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ப்ரௌனியை வந்து இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் டப் பண்ணிக்கொள்ள வேணும். டப் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து பேக் பண்ணுறோம். அப்படி இல்லாட்டி இதில் வந்து இந்த சட்டியில் நடுவில் ஒரு இது உப்பெல்லாம் நல்லாவே சூடாக இருக்கு. நடுவில் ஒரு ஸ்டாண்டை வச்சுட்டு நாங்கள் வந்து எங்களோட ப்ரௌனி பேட்டரை இதில் வந்து வச்சுக்கொள்ள வேணும். எங்களோட ட்ரேயை இதில் வச்சுட்டு கொஞ்சம் மூடி நாற்பத்தஞ்சு நிமிஷம் நாங்கள் வந்து இதை பேக் பண்ணிக்கொள்ள வேணும். நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எங்களோட ப்ரௌனி வந்து பேக் ஆவியாண்டு பார்ப்போம். பாருங்கள், சூப்பராகவே பேக் ஆவி இருக்கு. இது வந்து நல்லா பேக் ஆவியா இல்லையான்னு பார்க்குறதுக்கு டூத் பிக்காக உள்ளே போட்டு பாருங்கள், நல்லா க்ளீனாக வந்துச்சுன்னா பேக் ஆவின்னு அர்த்தம். இப்போ இதை வந்து நல்லாவே நீங்கள் சூடு ஆற வைக்க வேணும். ஆற வச்சதுக்கு பிறகு தான் நீங்கள் இதிலேருந்து ட்ரேலேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ள வேணும். இல்லாட்டி நீங்கள் சூடோடு எடுத்தீங்கன்னா எல்லாமே உடஞ்சி வந்துடும். ஸோ நல்லாவே இதை வந்து ஆற வச்சுட்டு இந்த மாதிரி அப்சைட் டவுன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை கட் பண்ண வேணும். கட் பண்ணக்குள்ளேயும் சூடாக கட் பண்ணிடாதீங்க. ஆயில் பேப்பரை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து ப்ரௌனி டப் இன்றைக்கி செய்கிறதுனால சின்ன சின்ன பீஸாக தான் நாங்கள் கட் பண்ணிக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் கட் பண்ணி காட்டுறேன் எப்படின்னு. நீங்கள் வந்து ப்ரௌனி கட் பண்ணக்குள்ள எப்பயுமே இந்த மாதிரி திருப்பி போட்டு நீங்கள் கட் பண்ணி கொண்டீங்கன்னா அந்த மேலால் இருக்கிற அந்த க்ரிங்கிள் டாப் எல்லாம் நல்லா அழகாக நல்லாவே பசந்தாக வரும். அதனால இந்த மாதிரி திருப்பி போட்டே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அது வந்து கட் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி துண்டு துண்டாக எல்லாமே உடஞ்சி வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸை தான் நாங்கள் கட் பண்ணிக்கொள்ள வேணும். இது மாதிரி எல்லாமே ஒரே அளவாக வர்றதுக்கு எல்லாமே சின்ன சின்ன க்யூப்ஸாக அழகாக பாருங்கள், க்ரிங்கிள் டாப் எல்லாம் நல்லா பசுந்தாவே வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கொண்டா தான் உங்களுக்கு ப்ரௌனி டப் செய்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணிக்கொள்கிறேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா சாக்லேட்டியாக ஃபஜ்ஜியாக நல்லா ஃபஜ்ஜி ப்ரௌனி சூப்பராகவே வந்துருச்சுக்கி. நீங்களும் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்னும் நிறைய ரெசிபீஸ் வந்து ப்ரௌனியில் வந்து இன்னும் எப்படி செய்கிறேன்ட்டு இன்னொரு வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் இன்ஷா அல்லாஹ் நான் இதுக்கு பிறகு வர வீடியோவில் நான் ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ப்ரௌனி டப் எனக்கு கேட்டிருந்தாங்க, இந்த டப்பில் தான் கேட்டிருந்தாங்க. இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராமுக்கு வந்து நான் செட் பண்ணிக்கொள்ள வேணும். நீங்கள் வந்து இந்த இது மாதிரி டப் எடுத்துட்டு இதில் வந்து நாங்கள் ப்ரௌனி எல்லாமே அடுக்கிட்டு அதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரட் கிராம் இருக்கான்னு பார்த்து அது கொஞ்சம் செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு home baker ஆக இருந்தால் நீங்களும் வந்து இந்த மாதிரி ப்ரௌனி டோனட்ஸ் எல்லாம் வந்து சேல் பண்ண வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கும் வந்து ஏலும் இந்த மாதிரி செஞ்சுக்கொள்ள. நான் வந்து ஒரு ஐடியா உண்டு உங்களுக்கு தாரத்துக்காக தான் நான் இந்த கப்பும் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து கப் கேக் போடுற ஒரு கப் லைனர் தான். இதுலேயும் வந்து எங்களுக்கு மூணு பீஸ் இந்த மாதிரி போட்டு எங்களுக்கு வந்து சேல் பண்ணிக்கொள்ளையிலும். இதுவும் வந்து ஒரு கப் ஒன்று தான். இதுலேயும் வந்து எங்களுக்கு போட்டுட்டு இது எல்லாத்துலேயுமே கிராம் கணக்கை நீங்கள் பார்த்து நிறுத்தி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு கிராமையும் போட்டு இதுலேயும் வந்து எங்களுக்கு டோனட் எல்லாம் போட்டு எங்களுக்கு சேல் பண்ணிடலும். அதனால இதுலேயும் வந்து நான் ப்ரௌனி போட்டு எப்படி நாங்கள் கடைக்கு கொடுக்குற அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று தர வேணுன்றதுக்காக தான் நான் வந்து எல்லாமே இதை வந்து உங்களுக்கு காட்டுறதுக்கு நினச்சேன். இந்த ஸ்பூன் பார்த்திங்கன்னா எங்களுக்கு கனாஷ் ஊற்றுறதுக்கு ஈஸியான ஒரு ஸ்பூன் தான். அதோட வந்து எங்களுக்கு வேணுமுண்டா பைப்பிங் பேக்லேயும் எங்களுக்கு கனாஷை நிறச்சி அந்த மாதிரி பைப் பண்ணிக்கொள்ளவும் மேலும் உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இல்லாட்டி நார்மலாக ஒரு ஸ்பூனாலையும் ஊற்றலும். அதை விட ஆனால் இது ஈஸியான மெத்தட் உண்டு. நீங்கள் வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி இதுக்கு மேலே உங்களுக்கு வேணும்டா சொக்கோ சிப்ஸ் எல்லாமே எது வேணுண்டாலும் உங்களுக்கு ஸ்ப்ரிங்கிள்ஸ் எதுவும் வேணுண்டாலும் உங்களுக்கு போட்டுக்கொள்ளலும். கஸ்டமர் என்கிட்ட கேட்ட மாதிரி தான் நான் வந்து கனாஷை போட்டு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நான் அவங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தான் இந்த ப்ரௌனியை வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். நான் வந்து இந்த வீடியோவில் சாக்லேட் கனாஷ் எப்படி செய்கிறேன்ட்டு உங்களுக்கு காட்டலை. என்னாண்டா ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கிற ப்ரௌனி வீடியோவில் அதோட வந்து டோனட் வீடியோலெல்லாம் உங்களுக்கு கனாஷ் எப்படி செய்கிறேன்ட்டு நான் சொல்லியிருக்கிறேன். குக்கிங் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எப்படி செய்கிறேன்ட்டு காட்டியிருக்கிறேன். அது வந்து ஈஸியான ஒரு மெத்தட் தான், உங்களுக்கும் வந்து ஈஸியாகவே செஞ்சு கொள்ளையிலும். அதனால தான் நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லலை. ப்ரௌனி எப்படி செய்கிறேன்ட்டு ஃபுல் வீடியோ நீங்கள் கேட்ட மாதிரி நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், ஓவன் இல்லாமல். அதோட வந்து பட்டர் யூஸ் பண்ணி எப்படி செய்கிறேன்னு கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமான வீடியோ தான் இது. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்து கொண்டு நிற்கிற நீங்கள் இன்னும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி லைக் பண்ணலாட்டி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஏழுமான அளவுக்கு உங்களோட கமெண்ட் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன் இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my and World Recipes. Thank you so much for வாட்சிங்.